பிராந்திய சுயாட்சியை பெற்ற பின்னரே மத்திய அரசாங்கத்தில் அங்கம் வகிப்பது குறித்து பரிசீலிப்பதாக tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற குழு தலைவர் ரா சம்பந்தன் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை மூதூர் ஈச்சிலம்பற்று வட்டவான் பிரதேசத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணங்களை வழங்கும் நிகழ்வில் tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற குழு தலைவர் இரா சம்பந்தன் கலந்து கொண்டார். கிழக்கு மாகாண கல்வி அமைச்சர் எஸ் தண்டாயுதபாணியும் இதன் போது பிரசன்னமாக இருந்தார். tamil தேசிய கூட்டமைப்பு மத்திய அரசாங்கத்தில் அமைச்சு பதவிகளை பெறாமல் மாகாண சபையில் அமைச்சு பதவிகளை பெற்றுக் கொண்டமை தொடர்பில் ஊடகவியலாளர்கள் இதன் போது இரா சம்பந்தனிடம் கேள்வி எழுப்பினர்.
மாகாண ரீதியாக பிராந்திய ரீதியாக எமது மக்களுக்கு அதிகாரம் கிடைக்க வேண்டியது அத்தியாவசியம் என்று நாங்கள் கருதுகின்றோம். எமது மக்கள் ஒரு தனிப்பட்ட மக்கள், அவருக்கு அவர்களுக்கு ஒரு கலை, கலாச்சாரம், மொழி, பாரம்பரியம் உண்டு. அந்த வகையில் அவர்களுக்கு ஒரு அரசியல் அந்தஸ்து கிடைக்க வேண்டும். மத்திய அரசாங்கத்தில் நாங்கள் சேர்வதை பற்றி துரிதமாக செயல்படாமல் இருக்கின்ற காரணம், பிராந்திய சுயாட்சியை நாங்கள் முதல் பெற வேண்டும். பிராந்திய சுயாட்சியை நாங்கள் முதல் பெற்று எமது மக்களின் கைகளில் அதிகாரம் வந்த பிறகு மத்திய அரசாங்கத்தில் சேர்வதா இல்லையா என்பதை பற்றி பரிசீலிப்பது பொருத்தமாக இருக்கும் என்பது எமது கருத்து.
எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்கு பின்னர் மத்திய அரசாங்கத்தில் அமைச்சு பதவிகளை tamil தேசிய கூட்டமைப்பு பெற்றுக் கொள்ளுமா என்பது தொடர்பிலும் இதன்போது கேள்வி எழுப்பப்பட்டது.
இந்த அரசாங்கம் தொடருமா இருந்தால் நாங்கள் அதை பற்றி பரிசீலிக்க வேண்டிய ஒரு தேவை ஏற்படும். அந்த முடிவை எடுக்க வேண்டிய எமது கட்சி tamil தேசிய கூட்டமைப்பு கூடி அந்த விடயம் சம்பந்தமாக முடிவெடுக்கும். உதாரணமாக சென்ற அரசாங்கத்திலும் நாங்கள் ஒருபோதும் இணைந்திருக்க முடியாது. ஆனால் தற்போது நிலைமை மாறி இருக்கின்றது. ஆனால் மாறியிருந்தால் போல எல்லாம் சரி என்று நாங்கள் சொல்வதற்கும் இல்லை. அதுபடியால் அவ்விதமான ஒரு சூழல் உருவாகின்ற பொழுது நிச்சயமாக அதை நாங்கள் நிதானமாக நாங்கள் அது சம்பந்தமாக முடிவெடுப்போம்.
ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன நேர்மையாக செயற்படுவார் என்ற நம்பிக்கை இருப்பதாகவும் இரா சம்பந்தன் இதன்போது தெரிவித்தார்.
திரு மைத்திரிபால சிறிசேன அவர்களை பொறுத்தவரையில் அவர் நேர்மையாக நடக்கக்கூடியவர், தனது மனச்சாட்சிக்கு விரோதமாக நடக்க மாட்டார். நாட்டில் வாழ்கின்ற அனைத்து மக்களும் சமத்துவமாக சமமாக வாழ வேண்டும் என்பதில் உறுதியானவர். அதனால் நிச்சயமாக அவர் இந்த கருமங்களை கையாளுவதில் பழைய ஜனாதிபதி பழைய அரசாங்கத்திலும் பார்க்க ஒரு வித்தியாசமான நிலைப்பாட்டை எடுப்பார் என்பது நமக்கு நம்பிக்கை உண்டு. ஆனால் கருமங்கள் நடைபெற வேண்டும்.